ஒரு ஆந்திரா எம்பி சொன்னார், உங்களுக்கு எங்களுக்கு உறவு இல்லைன்னா கூட சொல்றேன், நாங்க பிஜேபி தான் சொல்றேன், இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்றால் எல்லையிலே நிற்கிற ஒரே சாமி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதர், அவர் முதலமைச்சராக வந்தால் தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும்.
ஓஹோ, அப்படியா? சாபாஷ்.
ஓஹோ அப்படியா, ஷபாஷ். நம்முடைய துரைமுருகன் அவர் சொல்ற இந்த டைலாக் ஆனது ஆ ராசா அவர்களுக்கு பக்காவா பொருந்தது. ஆமா, அந்த ஆந்திரா எம்பி யாருன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? அவர் பேர் என்ன? அவர் எந்த தொகுதியில எம்பியா இருக்காரு? அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர்? இது ஏதாச்சும் உங்களால சொல்ல முடியுமா? நீங்க பெருசா எது சொல்லனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவருடைய பெயரை மட்டுமாச்சும் சொல்லுங்க. அது சொன்னாலே போதும், நாங்க கண்டுபிடிச்சிக்கிறோம் அவர் யாரு, எந்த கட்சியை சேர்ந்தவர், எந்த தொகுதியில எம்பியா இருக்காரு அப்படின்றத நாங்க கண்டுபிடிச்சிக்கிறோம். சொல்ல முடியுமா? உங்களால சொல்ல முடியுமா? அவர் பெயரை உங்களால சொல்ல முடியுமா? அந்த தைரியம் திரு ஆ ராசா அவர்களுக்கு இருக்கா? இந்தியாவை காப்பாத்தணும்னா அந்த எல்லை சாமி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் அப்படின்ற மாதிரி ஆ ராசா சொல்றாரு. கேட்கறவன் கேனையனா இருந்தா நம்ம தற்குறி ஊப்பிஸ்களுக்கு, இந்த திமுக கொத்தடிமைகளுக்கு சுயமரியாதை, தன்மானம் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவீங்க போலியே. ஃபர்ஸ்ட் இந்தியாவை காப்பாத்தணும்னா அப்படின்ற ஒரு டைலாக்க நீங்க சொல்றீங்க. இந்தியானா இந்த பாரத தேசத்தையா சொல்றீங்க? ஏங்க, உங்க வரலாறு எங்களுக்கு தெரியாதா? உங்க நாட்டுப்பற்று பத்தி எங்களுக்கு தெரியாதா? இந்தியாவே சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு இருக்கும் பொழுது தமிழகத்துல மட்டும் இவங்க கோஷ்டி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? துக்க தினம், கருப்பு தினம் அப்படின்ற மாதிரி சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு இருந்தாங்க. கருப்பு கொடியை ஏத்திட்டு இருந்தாங்க. இந்த பிரிட்டிஷ் நாதாரிகள் இந்தியா விட்டு போக கூடாதுன்னு சொல்லி அவங்க காலை பிடிச்சி கதறி அழுத கோஷ்டி தானே உங்க கோஷ்டி. உங்க நாட்டுப்பற்று பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியாதா சார்? அதனால இவர் இங்க இந்தியான்னு சொல்றாரு இல்லையா, அந்த இந்தியா அப்படிங்கிறது இந்த தேசமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமா கிடையாது. சோ கண்டிப்பா அந்த வார்த்தை எதை குறிக்குதுன்னா, இவங்க ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா, உருப்படாத ஒரு கூட்டணி ஒண்ணு வச்சிருக்காங்க பாருங்க, புள்ளி வச்ச கூட்டணின்னு சொல்லி இந்த ஐ என் டி ஐ ஏன்னு ஒரு கூட்டணி வச்சிருக்காரு இல்லையா, அந்த கூட்டணியுடைய பெயரை தான் இவர் இங்க சொல்றாரு போல. சரி, அந்த கூட்டணியை காப்பாத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால மட்டும்தான் முடியும்னு நீங்க சொல்றீங்கன்னு நாங்க வச்சுக்கிறோம். எங்க அந்த கூட்டணியோட பெயர் இருக்கு இல்லையா, ஐ என் டி ஐ ஏ, இதனுடைய விளக்கத்தை உங்க தலைவரை கொஞ்சம் சொல்ல சொல்லுங்களா பாப்போம்.
Indian National Development Inclusive Alliance.
At least உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய மெத்த படித்த மேதாவியான விசிக தலைவர் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவரை கொஞ்சம் சொல்ல சொல்லுங்களா பாப்போம்.
International Developmental Inclusive Alliance.
ஆஹ் முதல்ல உங்க கூட்டணி பெயரை ஒழுங்கா தப்பு இல்லாம துண்டு சீட்டு இல்லாம சொல்லுங்க சார். அதுக்கப்புறமா இந்த காப்பாத்துறது பத்தி எல்லாம் பேசிக்கலாம். ஓரளவு படிச்ச தமிழக மக்களையே நீங்க இந்த அளவு மட்டமான அரசியல் பண்ணி ஏமாத்துறீங்களே, அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே இப்படி எல்லாம் பேசி ஏமாத்துறீங்களே, அந்த காலத்துல எல்லாம் இன்னமும் என்னெல்லாம் பேசியிருப்பீங்க, எப்படிலாம் அந்த அப்பாவி மக்களை பேசி பேசி ஏமாத்திருப்பீங்க. அதை நினைச்சாலே மண்டை காயுது சார்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் கொத்தடிமைகளாக இந்த தற்குறி ஊபிஸ்கள் மட்டும் இல்லைங்க, பல திரைப்பிரபலங்களும் கொத்தடிமைகளாக தான் இருக்கானுங்க. அதுலயும் இந்த போலி போராளி குடும்பம் ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த செல்தட்டி குடும்பம், அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே அத்தனை பேருமே திமுகவின் கொத்தடிமைகளாக தான் இருக்காங்க. இந்த செல்தட்டி சிவகுமார், சூர்யா, கார்த்திக், சூர்யாவுடைய மனைவி ஜோதிகா, இவங்க எல்லாருமே திமுகவுக்கு முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுக்குறாங்க. இந்த திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறாங்க பாருங்க. அத மாதிரி ஜால்ராவை இது வரைக்கும் வேற யாருமே அடிச்சது கிடையாது. இவ்வளவு நாள் நாம இந்த சூர்யாவை மட்டும்தான் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருந்தோம். அவன் படத்தை மட்டும்தான் நாம புறக்கணிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனா அவன் தொம்பி கார்த்திக் இருக்கா இல்லையா, அவனை நாம பெருசா கண்டுக்கவே இல்லை. இன்னைக்கு நான் அவனை பத்தின ஒரு மேட்டர் தான் கொண்டு வந்திருக்கேன். அவன் பேசின ஒரு வீடியோவை தான் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறமா எப்படி நாம சூர்யாவை போட்டு பொழந்தோமோ, அவனுடைய திரைப்படங்களை நம்ம புறக்கணிச்சோமோ, அதே மாதிரி இதுக்கப்புறம் இனி நாம இந்த கார்த்திகையும் போட்டு பொழக்கணும், அவனுடைய திரைப்படங்களையும் நாம புறக்கணிக்கணும். நம்ம திமுக நடத்தின ஒரு நிகழ்ச்சிக்கு இந்த செல்தட்டி சிவகுமார் மற்றும் செல்தட்டி சிவகுமாருடைய மகன் இந்த கார்த்திக் இருக்கா இல்லையா, இவனுங்க சீஃப் கெஸ்டா வந்திருந்தானுங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறாங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு ஏதோ மரியாதைக்கு ஊபிஸ்கள் கோஷம் போடுற மாதிரி ஒரு ரெண்டு மூணு கோஷத்தை போட்டுட்டு போயிட்டே இருந்திருக்கணும். ஆனா இந்த கார்த்தி அதை மாதிரிலாம் பண்ணாம சில விஷயங்களை அந்த மேடையில பேசியிருக்காரு. அவன் பேசின அந்த வீடியோவை திமுக ஐடி விங் அவங்களுடைய அபிஷியல் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்துலயுமே போட்டு வச்சிருக்காங்க. முதல்ல நீங்க அந்த ஒரு வீடியோவை பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம அவனை இந்த கார்த்திக்கை நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்கலாம்.
இன்னைக்கு வந்து தமிழ்நாடு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் குழந்தைகள் வந்து அரசு பள்ளியில தான் படிக்கிறாங்க. மிச்சம் ஒரு நாற்பது லட்சம் பேர் இருக்காங்கன்னா அவங்க எல்லாரும் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. ஸோ முக்கால்வாசி கிராமப்புறத்துல இருக்கிற மாணவர்களுக்கு ஒரே நம்பிக்கை வந்து கல்வினா அது அரசு பள்ளிகள் தான். அந்த வகையில அரசு பள்ளிகள் வந்து மிக சிறப்பா இயங்கிட்டு இருக்கு. அகரம்ல இருக்கிற பசங்க ஒவ்வொருத்தரும் அரசு பள்ளியில படிச்ச வந்த மாணவர்கள் தான் அகரம்ல படிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே முதல் தலைமுறை மாணவர்கள். அவங்க வந்து சொல்றது அவ்வளோ அன்பா அவங்க ஸ்கூலை பத்தியும் அவங்க ஆசிரியர்கள் பத்தியும் சொல்லும் போது அவ்வளோ நெகிழ்ச்சியா இருக்கும் கேட்கறதுக்கு. இந்த மாதிரியான ஒரு அன்பான ஒரு சூழல் நம்ம அரசு பள்ளிகள்ல இருக்கு. அரசு பள்ளிகள்ல இருக்கிற ஆசிரியர்களை வந்து அரசு ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. தனியார் பள்ளிகளை விட நம்ம அரசு வந்து நம்ம ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாணவர்கள் மேல செலுத்துற அக்கறை நமக்கு தெரியும். ஒவ்வொரு வாட்டி அகரம்க்கு ரெக்கமெண்டேஷன் வரும்போது அங்க இருக்கிற பிரின்சிபலும் அங்க இருக்கிற வாத்தியார்களும் அவங்க குழந்தைகளுக்கு வந்து அவ்வளோ பாசமா சொல்லி அனுப்பும்போது அரசு பள்ளிகள் ரொம்ப ஆரோக்கியமா இயங்கிட்டு இருக்கிறது நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியுது. நிறைய விமர்சனங்கள் வச்சாலும் இன்னும் அரசு பள்ளிகள் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய பெரிய ஒரு வளர்ச்சிக்கும், நம்ம ஒரு டி ஒரு ஜிடிபி ஹையா இருக்கு, ஒரு ஒரு தனி மனிதனுடைய ஒரு மிடில் கிளாஸுடைய வாழ்வாதாரம் உயர்வா இருக்கு, அமெரிக்காவுக்கு நிகரா இருக்கு தமிழ்நாடுன்னு சொல்றாங்கன்னா அது மிக முக்கியமான காரணம் அரசு பள்ளிகளா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல நமக்கு ஒரு மிக அருமையான ஒரு அமைச்சர் இருக்காரு, தினமும் ஒரு ஸ்கூலுக்கு போறாரு. எப்படி உங்களால் அலைய முடியுதுன்னு நான் ஃபர்ஸ்ட் அதான் கேட்டேன். இவ்வளோ ஆர்வமா ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போய் இது நம்ம ஸ்கூலு, நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு அக்கறை எடுத்து இன்னைக்கு சொன்னாங்க இல்லையா, இங்க இவ்வளவு பெரிய கட்டடம் உருவாக போகுது, கிட்டத்தட்ட மூணு கோடிக்கு மேல வந்து நிதி ஒதுக்கி இங்க நடத்துதுன்னா அப்ப எந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்கூலை பத்தியும் தெரிஞ்சுக்கிறாங்க, எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க, ஒரு நூலகம் அமைச்சு கொடுக்கறது. அப்படி வந்து நம்ம குழந்தைகளுக்காக தொடர்ந்து பணியாற்ற ஒரு அமைச்சர் கிடைச்சிருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் நான் நினைக்கிறேன். அவருக்கு முதல்ல நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த செல்தட்டி சிவகுமார் குடும்பம் திருந்தவே திருந்தாது போல பாருங்க, என்னமா முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுக்குறானுங்க. தமிழக அரசு பள்ளிகள் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறதாமா. எப்படிப்பா சொல்ற? நீ எப்படி சொல்ற? நீ போய் பாத்தியா? இல்ல உன் பசங்களை நீ அரசு பள்ளிகள்ல படிக்க வைக்கிறியா? இல்லைன்னா உங்க அண்ணன் உங்க அண்ணன் பசங்க அரசு பள்ளிகள்ல படிக்கிறாங்களா? அப்புறம் என்ன சொல்றாரு, தமிழக அரசு பள்ளிகள்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களை நம்முடைய தமிழக அரசு ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்களாமா. தனியார் பள்ளிகள்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களை விட தமிழக அரசு பள்ளிகள்ல ஆசிரியர்களா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியா இருக்கிறாங்களாமா. ஏப்பாடே கார்த்தி, நீ ஊர்ல தான் இருக்கியா இல்லைன்னா வெளிநாடுகள்ல எங்கேயாச்சும் இருக்கியா? இந்த ப்ரோக்ராமுக்காக அன்னைக்குதான் நீ ஃபாரின்ல இருந்து வந்தியா? இங்க நம்ம தமிழகத்துல அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பளமே தரலன்னு சொல்லி எத்தனை ஆசிரியர்கள் எவ்வளவு நாளா இங்க போராட்டம்லாம் பண்ணாங்க, அதான் நீ பாக்குறியா இல்லையா? ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண ஆசிரியர்களை ஈவி இறக்கமே பார்க்காம நீ சொம்படிக்கிற இந்த திமுக அரசு என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்க? அவங்கள அடிச்சு வற்புறுத்தி அவங்கள அதிரடியா கைது பண்ணாங்க. இதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்புறம் என்ன சொன்ன, அரசு பள்ளிகள் ரொம்ப ஆரோக்கியமா இயங்குதா? ஆஹ் உனக்காக தான் உனக்காக தான் இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கேன், இதை கொஞ்சம் பாரு.
திட்டமே எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. எங்களுக்கு இந்த சாப்பாடே வேணாம். டெய்லி புழு பூச்சி இருக்குது. நாங்கள் எப்பயுமே எடுத்து போட்டு தான் சாப்பிட்றோம். நாங்கள் மதியானம் வீட்டில் இருந்து தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றோம். சுண்டலுக்கு போட்டாலும் சுண்டல் ஃபுல்லாக புழுவாக இருக்குது. நாங்கள் அப்பயும் எடுத்து போட்டு தான் சாப்பிட்றோம்.
டேய் ஜால்ரா கார்த்தி, இந்த பச்சை குழந்தைங்க சாப்பிடுற சாப்பாட்டுல வண்டு புழுலாம் இருக்குடா. அந்த குழந்தைகளால பாவம் சாப்பிடவே முடியல. கெட்டு போன சாப்பாடா அந்த சின்ன சின்ன குழந்தைகளுக்கு, அந்த பச்சை குழந்தைகளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்துல இருக்கிற கொடும்பாவ செயல்களை காட்டிலும் இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்க, பச்சை குழந்தைங்க சாப்பிடுற சாப்பாட்டுல ஊழல் பண்றாங்க இல்லையா, இதுதான் இதுதான் கொடூரமான பாவ செயல். இத மாதிரிலாம் ஊழல் பண்ணிருக்காங்க, குழந்தைங்க சாப்பிடுற சாப்பாட்டுல ஊழல் பண்ணிருக்காங்க. அதுக்கெல்லாம் இப்படி முட்டு தெரியாடா. அந்த குழந்தைங்க என்ன தப்பு பண்ணிச்சுங்க? ஆஹ் அந்த குழந்தைங்க என்ன தப்பு பண்ணிச்சுங்க? அந்த குழந்தைக்கு போடுற சாப்பாட்டுல இவ்வளவு மோசமான விஷயங்களா இருந்திருக்கு. கெட்டு போன சாப்பாடு அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைங்க கஷ்டப்பட்டு அழுது பேசுற இந்த வீடியோ செம்ம வைரலா போகுது. எல்லா ஊடகங்களிலும் இந்த வீடியோவை போடுறாங்க, இதை செய்தியாவும் போடுறாங்க. ஆனா நீ என்னடானா இங்க வந்து முட்டி தைய முரட்டுத்தனமா இந்த திமுகவுக்கு சொம்படிச்சிட்டு இருக்க. உனக்குலாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இருக்காதா? உனக்கு கூச்சமாவே இருக்காதா? அப்புறமா அமைச்சரை வேற இந்த கார்த்திக்கு புகழ்ந்து தள்ளுறாரு. இப்போ இதே கார்த்தி இதே கார்த்தி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தமிழக அரசு பள்ளிகளுடைய நிலைமைய எடுத்து சொல்லியிருப்பாரு. தமிழக அரசு பள்ளிகள் எவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்றத இவரே ஆதாரத்தோட வேற எடுத்து பேசியிருப்பாரு, ஒரு மேடையில பேசியிருப்பாரு. அந்த கிளிப்பிங்கையும் கொண்டு வந்திருக்கேன், இதை கொஞ்சம் பாருங்க.
ஒரு வய- வயசானவங்க ஓடி வந்தாங்க கூட. சார் ஒரே நிமிஷம் பக்கத்துல ஸ்கூல் இருக்கு, வந்து எட்டி பார்த்துட்டு போங்க எட்டி பார்த்துட்டு போங்கன்னு கேட்டுட்டே இருந்தாங்க. இல்லம்மா ஷார்ட் ரெடி ஆயிடுச்சுமா, பிரகாஷ் ராஜ் சார் அவர் வந்துட்டாரு, நான் போகணுமா ஷார்ட்டுக்கு போகணும், நான் ஓ- ஓடிட்டேன். அப்புறம் ஈவினிங்கா வந்து பசங்களை அனுப்பிச்சு ஸ்கூல் ஒன்று பக்கத்துல இருக்கு சார் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்கன்னு பார்த்தா அவ்வளோ பேடா இருந்துச்சு, சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. ஐயோ இவ்வளோ கஷ்டமா இருக்கு, என்ன பண்ண முடியும் அப்படிங்கும்போது இப்படி இருந்துச்சு அந்த ஸ்கூலு. அப்புறம் ஆம், உடனே போய் அது ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்ட் அங்க இருந்தாப்புல, அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க இன்ஜினியரிங் காலேஜ் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க கூடயே இருந்து அந்த ஸ்கூல் இன்னைக்கு எப்படி இருக்கு டோட்டலா மாத்திட்டோம். ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டா ரெடி பண்ணி இப்ப குழந்தைங்க அங்க படிச்சிட்டு இருக்காங்க.
ஏண்டா கார்த்தி, என்னடா இது? ஆஹ் என்னது இது? சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா இந்நேரம் தொங்கி இருக்கணும், தொங்கி இருக்கணும். இப்படியும் ஒரு கேடுகெட்ட வாழ்க்கைய வாழ்ற பாத்தியா, அசிங்கமால உனக்குலாம். தமிழக அரசு பள்ளிகளை இவர் என்னெல்லாம் பேசுறாரு, எப்படிலாம் புகழ்ந்து பேசுறாரு. இந்த வீடியோஸ் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில ஸ்கிரீன்ஷாட்ஸும் கொண்டு வந்திருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் பாருங்க. ஏய் கார்த்தி, உனக்குதான், உனக்காக தான் கொண்டு வந்திருக்கேன் பாரு. சங்கராபுரம் கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியில நடந்தது இது. பாலம் கட்டி கொடுங்க, மழை காரணமாக முஸ்குந்தா ஆற்றில் வெள்ளப்பெருக்கு, கழுத்தளவு தண்ணீரில் ஆபத்தான முறையில் ஆற்றை கடந்து செல்லும் பள்ளி மாணவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த திராவிட கட்சிகள் எத்தனை வருஷமா தமிழகத்தை ஆட்சி பண்றாங்க பாத்தீங்களா? பாத்தீங்களா? பள்ளி குழந்தைகள் ஒரு பாலம் இல்லாததுனால அந்த வெள்ளம் வந்த ஆத்துல அபாயகரமான முறையில தண்ணியில இறங்கி ஃபுல்லா நனைஞ்சிட்டு தான் ஸ்கூலுக்கே போறாங்க. பாலம் கட்டி கொடுங்க, பாலம் கட்டி கொடுங்கன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எத்தனை முறை கேட்டாலும் இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த அரசானது அவங்களுக்கு பாலம் கட்டி கொடுக்கவே இல்லை. இப்போ இத பாரு, பள்ளி கழிவறைகளை சுத்தம் செய்த மாணவர்கள், அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஆசிரியர்களின் செயல். இந்த தமிழக அரசு பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்கள் மீது அவ்வளவு பாசமா இருக்காங்க, ரொம்ப லவ் பண்றாங்க, அந்த குழந்தைகளை அப்படி பாதுகாக்கிறாங்க, ஏதோ அவங்க பெத்த புள்ள மாதிரி எல்லாம் பாத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுனிய பாரு. தமிழக அரசு பள்ளியில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பண்ற கேவலமான செயலை பாரு. அங்க இருக்கிற சின்ன சின்ன குழந்தைகளை வச்சு அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டாய்லெட்டை கழுவ விடுறாங்க. இந்த குழந்தை மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய குழந்தைங்க டாய்லெட்டை கழுவுதுங்க. டாய்லெட் கழுவுறதுக்கா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க? சொல்றா, இத மாதிரி பாத்ரூம் கழுவுறதுக்கா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறோம்? இப்ப இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாரு. அரசு மேல்நிலை பள்ளியில் நடைபெறும் கட்டுமான பணியில் ஹாலோ பிளாக் கற்களை சுமந்து சென்ற மாணவர்கள், கல்வித்துறை கொடுத்த விளக்கம். என்னத்த விளக்கம் கொடுத்தாங்க தெரியுமா? இதுக்கப்புறமா இது மாதிரிலாம் நடக்காம நாங்க பாத்துக்கிறோம், இது மாதிரிலாம் நடக்காது, அவங்க மேல நாங்க கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய மத்தபடி பெருசா ஒண்ணுமே கிடையாது. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனா அந்த ஸ்கூல்ல என்னடானா பாத்ரூம் கழுவ விடுறாங்க, இந்த ஸ்கூல்ல என்னடானா கட்டிட வேலைக்கு போற மாதிரி அந்த பசங்களை கல்லு தூக்க விடுறாங்க, கல்ல தூக்க விடுறாங்க. இத மாதிரியான விஷயங்கள் தான் இங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த கார்த்தி என்ன பண்றான், கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சோரணை இல்லாம எப்படி எல்லாம் பேசுறான் பாத்தீங்களா? இப்போ ஒரு சின்ன வீடியோ போடுறேன், அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க. தமிழகத்துடைய கல்வி, இந்த கல்வி என்ன லட்சணத்துல இருக்கு அப்படின்றது உங்களுக்கு அப்பதான் புரியும்.
சென்னை புறநகர் பகுதியான கோவிலம்பாக்கத்தில் உள்ள மூன்று வீடுகளில் அடுத்தடுத்து பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவத்தில் மூன்று பள்ளி மாணவர்களை போலீசார் கைது செய்தனர். வழக்கில் தொடர்புடைய மேலும் ஒரு பள்ளி மாணவனையும் போலீசார் தேடி வருகின்றனர்.
காஞ்சிபுரம் அருகே பதினோராம் வகுப்பு மாணவியை பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட மூன்று பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சித்ததாக புகார் எழுந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மூன்று பேர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
என்னப்பா கார்த்தி, இதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா? இதெல்லாம் பாக்குறியா இல்லையா? செய்திகளை பாக்குறியா இல்லையா? இதெல்லாம் நடந்தது தமிழகத்துலதான், தமிழகத்துலதான் இது மாதிரிலாம் நடந்திருக்கு. இப்ப நான் காமிச்ச இந்த விஷயங்கள் எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். நீ பேசினதுக்காக டேட்டாலாம் எடுத்தேன்னு நினைச்சுக்கோயேன், இதை விட நீண்டுகிட்டே போவோம், பல மணி நேரங்கள் பேசிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அவ்வளோ கொடூரமான விஷயங்கள் இந்த பள்ளி கல்வித்துறையில மட்டும் நடந்திருக்கு. பல ஸ்கூல்ஸ்ல பில்டிங்ஸ் இல்ல, பல ஸ்கூல்ஸ்ல அந்த மேற்கூரைகள் கிடையாது. இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கிறோமா, நம்ம நவீன காலத்துல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பெருமையா பேசுறோம் இல்லையா? ஆனா ஒரு சில அரசு பள்ளிகள்ல கட்டிடங்களே இல்ல. அந்த பள்ளிகள்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் மரத்தடியில தான் படிக்கிறாங்க. ஸ்கூல்ல பில்டிங் இல்ல அப்படிங்கறதுனால அந்த பசங்களை மரத்தடியில தான் உட்கார வச்சு பாடம் நடத்துறாங்க. இந்த மாசம் ஸ்கூல் ஓபன் பண்ணியிருந்தாங்க, ரீஓபன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்கூல் ஓபன் பண்ண முதல் நாள் ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் யூனிஃபார்மோட ஒயின் ஷாப்புக்கு போயிருக்கான், சரக்கு வாங்குறதுக்கு ஒயின் ஷாப்புக்கு போயிருக்கான். தமிழகத்துல இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் சர்வ சாதாரணமா சிகரெட் பிடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, இருக்கிற எல்லா சமூக விரோத செயல்களுமே ஈடுபடுறாங்க. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கூட்டு பாலியல் பலாத்காரம் வரைக்கும் அந்த ஸ்கூல் பசங்க பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இந்த வயசுல பசங்க கெட்டு போறது இயல்புதான். ஆனா அத மாதிரி போற பசங்களை, வழி மாறி தடமாறி போகக்கூடிய பசங்களை எப்படி திருத்துறாங்க? அதுக்கான நடவடிக்கைகளை ஏதாச்சும் எடுத்தாங்களா? கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கயிறு கட்டக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, இது மாதிரியான விஷயத்த மட்டும் பண்ணியிருந்தாங்க. கயிறு கட்டுறதுனாலயோ பொட்டு வைக்கிறதுனாலயோ இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது இல்ல. அந்த பசங்களை நல்வழிப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் பெருசா எதுவும் நடக்கிறதே கிடையாது. வெறும் கயிறு கட்டுறதை தடுக்கிறதுனாலயோ பொட்டு வைக்கிறதை தடுக்கிறதுனாலயோ இது மாதிரி பசங்க சீரழிஞ்சு போறதை தடுக்க முடியுமா? ஏன்னா என்ன புரியலன்னா, இந்த செல்தட்டி குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள், முக்கியமா இந்த செல்தட்டி மவன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழகத்துல ஏதாச்சும் சின்ன அசம்பாவிதங்கள் நடந்தாலும் குடும்பத்தோட வந்து ஓன் எழுது ஒப்பாரி வைப்பானுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல எவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அப்பெல்லாம் இதுங்க குடும்பம் என்னைக்காச்சும் வெளியே வந்து அதுங்களுடைய கருத்தை சொல்லிருக்குங்களா? இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல சம்மந்தப்பட்டவையவன் திமுகவை சேர்ந்த ஞானசேகரன். ஒரு கல்லூரி வளாகத்துல அந்த கல்லூரியில படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு இந்த மாதிரி கேவலமான விஷயம் நடந்திருக்கு, ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த நேரத்துல தமிழகத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பொங்குனாங்க. ஆனா இவன் குடும்பம், இந்த செல்தட்டி சிவகுமார் குடும்பம் என்ன பண்ணானுங்க? ஏதாச்சும் பேசினானுங்களா?
இல்லையே, பேசலையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஏதாச்சும் ஒரு லாக்அப் டெத் நடந்ததுன்னா அதை பத்தி எப்படி எல்லாம் பேசுவானுங்க, நாம இன்னும் மிச்சர் தான் தின்னுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி இந்த சூர்யாலாம் சொல்லியிருக்கான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா என்ன நடந்தாலும், எவ்வளவு கொடூரமான விஷயங்கள் நடந்தாலும் இவனுங்க பாருங்க சைலண்டா இருக்கானுங்க. வேற ஏதோ பேரலல் யூனிவர்ஸ்ல இருக்கிற மாதிரி அவனுங்க பாட்டுக்கிட்டு இருக்கானுங்க. தமிழக அரசு பள்ளிகள் சிறப்பாக செயல்படுது, சூப்பரா இருக்குது, பயங்கரமா இருக்குது, இத மாதிரியான கல்வி முறை எங்கேயுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறியே. நீ எந்த ஸ்கூல்ல படிச்ச? நீ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சியா? சரி, உன் பிள்ளைங்களை நீ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறியா? இல்லையே, இல்லையே. அட்லீஸ்ட் உன் அண்ணன், உங்க அண்ணன் அதுக்கெல்லாம் மேல ஒரு படி மேல அவன் என்ன பண்ணிருக்கான், பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு மும்பைக்கே ஓடி போயிருக்கான். ஏன்பா ராசா மும்பைக்கு போறேன்னு கேட்டா, என் பிள்ளைங்க படிப்புக்காக நான் மும்பைக்கு போறேன், பிள்ளைங்க படிப்புக்காக மும்பைக்கு போறேன்னு போயிருக்கான். தமிழகத்துலதான் எஜுகேஷன் சிஸ்டம் பயங்கரமா இருக்கே, டாப்ல இருக்கே, உலகத்தரம் வாய்ந்த கல்வியை இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் கொடுக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் உங்க பசங்களையும் உங்க வீட்டு பசங்களையும் நீங்க தமிழகத்துல படிக்க வைக்கல, தமிழக அரசு பள்ளிகள்ல படிக்க வைக்கல, ஏன் மும்பைக்கு ஓடுறீங்க? அது மும்பை மகாராஷ்டிரால யாருடைய ஆட்சி நடக்குது, அங்க போயிட்டு ஏன் நீங்க உங்க பசங்களை படிக்க வைக்கிறீங்க? ஏன்? இதுக்குதான் மக்களை சொல்றது, காசுக்கு ஆடுற இத மாதிரியான கூத்தாடி பயலுக பேச்ச கேட்காதீங்கன்னு. இவனுங்கெல்லாம் காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவானுங்க, எப்படி வேணாலும் பேசுவானுங்க. இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி திமுகவினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால இந்த செல்தட்டி சிவகுமார் குடும்பம் மாதிரி ஏகப்பட்ட திரைப்பிரபலங்கள் திமுகவுக்கு மட்டும்தான் முட்டு கொடுப்பாங்க, திமுகவுக்கு தான் ஜால்ரா அடிப்பாங்க. ஏன்னா அவங்க பொழப்பு ஓடணும்ல, அவங்களுக்கும் பசிக்கும்ல, அவங்களுக்கும் வயிறுன்னு இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் காசு தேவைப்படும் இல்லையா, அதனால திமுகவுக்கு தான் இவனுங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவானுங்க. அதுக்குதான் சொல்றோம், இவனுங்க பேச்செல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூட்ட கேஸ் ஆயிடுவீங்க. இவனுங்களெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்க வைங்க. எப்படி இவ்வளவு நாள் நாம சூர்யாவை கதற விட்டோமோ, அவனுடைய திரைப்படங்களை நாம புறக்கணிச்சோமோ, அதே மாதிரி இதுக்கப்புறமா இந்த கார்த்தியுடைய திரைப்படங்களையும் நாம புறக்கணிக்கணும். கேவலம் காசுக்காக நாக்குல நரம்பே இல்லாம எப்படி மேடை ஏறி பேசுறான் பாத்தீங்களா, எப்படி பச்சையா புழுகுறான் பாத்தீங்களா. தயவு செய்து இவனுங்க படத்தையும் பார்க்காதீங்க, இவனுங்க பேசுற பேச்சையும் கேட்காதீங்க. தொலைதாங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.